என்ன ஜாக் அக்கா, எனக்கு இப்போ தான் புரியுது. எல்லாரும் சோசியல் மீடியாக்களில் உங்களை ஜம்பிங் ஜாக்கு ஜம்பிங் ஜாக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் பார்க்கும்போது என்னடா இவங்க இப்படி போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க, அப்படி என்னடா ஜம்ப் பண்ணிச்சு இந்த அக்கா அப்படின்னு சொல்லி நானும் பல நாள் யோசிச்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கி தான் பார்த்தேன், ஒரே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தையை இப்படி மாற்றி பேசிட்டியேக்கா, அதை கேட்க வந்தவனையும் ப்ரோ அப்படின்னு சொல்லி அவன் மனசை காயப்படுத்திட்டியேக்கா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருந்து. ஸோ இன்றைக்கி வந்து ரயான் அவர்களுக்கும் ஜாக்லின் அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து கிளாஷ் வந்து நடந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த ஜம்பிங் ஜாக் இருக்காங்க இல்லையா, ஜாக்லின் அவர்கள். ஸோ இவங்க ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கேம் பிளேவில் வந்து என்னடா நீங்கள் எல்லோரும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து வந்து விளையாடிட்டு இருக்கீங்க, குறிப்பாக வந்து முத்துக்குமரன், விஜய் விஷால், அருண் இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு விளையாட்டு வந்து விளையாடி இருப்பாங்க. அதுக்கு வந்து பயங்கரமாக எதிர்த்தாங்க ஜாக்லின். எதிர்த்தது மட்டும் இல்லாமல் என்னடா எல்லாம் ஒன்றா சேர்ந்து விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு முத்துக்குமரன் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஏங்க விளையாடும் போதே ஒரு வார்த்தை அதை சொல்லியிருந்தீங்க அப்படின்னா ஃபேராக இல்லை, இல்லை அன்ஃபேராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் அப்பயே ஸ்டாப் பண்ணியிருப்போம், இல்லை வேறு மாதிரி யோசிச்சிருப்போம். ஆனால் இப்போ வந்து சொல்லி புலம்பி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து சொல்லியிருப்பாப்புல. அதுக்கு வந்து ஜாக்லின் வந்து அப்படியா, அப்போ நீங்கள் எப்போ விளையாடுறீங்களோ நாங்கள் அப்போ சொல்கிறோம், அப்போ நீங்கள் நிறுத்துருவீங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவாலெல்லாம் விட்டு வந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரயான் கிட்டேயும் வந்து சொல்லியிருந்தாங்க. ரயான் வந்து வெரி கிளியராக இன்றைக்கி மத்தியானம் கூட வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருந்தார். ஏன் அப்படின்னா ரயானை தான் எல்லாருமே டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து மண் ட்ரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க. இந்த டாஸ்கில் வந்து எல்லாருமே இண்டிவிஜுவலாக தான் ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாய் சைடு வந்து டிசைட் பண்ணுறாங்க, அண்ட் கேர்ள்ஸ் சைடு வந்து பார்த்திங்கன்னா டிசைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரயானும் சொல்கிறாப்புல, நான் தனியாக தான்ப்பா விளையாட போகிறேன், கும்பலாலாம் வந்து விளையாட போகிறதில்ல, நான் வந்து தனியாக விளையாடிக்கிறேன், அதனால என்ன ஆனாலும் சரி எல்லாருமே என்ன தான் டார்கெட் பண்ணுவாங்க, பட் இருந்தாலும் பரவாயில்ல நான் வந்து தனியாக விளையாடிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அந்த பக்கம் முத்துக்குமரன், அப்புறம் விஜய் விஷால், அருண் பிரசாத் இவங்கெல்லாம் ஒரு டீல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஜாக்லின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே நாங்களும் வந்து இண்டிவிஜுவலாக தான் ப்ளே பண்ணுறோம், அவங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் வந்து ஓகேப்பா நாங்களும் வந்து அந்த மாதிரி தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம், அதுதான் யோசிச்சுட்டு இருந்தோம், எல்லாருமே இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க ஜாக்லின். ஏன்னா ஜாக்லினுக்கு அதுக்கு முன்னாடி தான் ரயான் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாப்புல, ஜாக்லின் நேத்திக்கோ முந்தா நேத்திக்கோ தான் நீங்கள் சொன்னீங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்து விளையாடாதீங்க, அதே மாதிரி ஒன்றா விளையாடுறீங்க அப்படின்னா உடனே கேள்வி கேளுங்க, நாங்கள் வந்து மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லியிருந்தான். ஸோ இப்போ அவங்க வந்து ஒன்றா சேர்ந்து விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே சொல்லிடுங்க ஜாக்லின் அப்படின்னு வந்து ரயான் சொல்லியிருப்பாப்புல. அதுக்கு ஜாக்லின் சொல்லிடலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயும் சொல்லிடு அப்படின்னு சொன்னோடனே போயிட்டு உள்ளார சொல்லியிருப்பாங்க. டாஸ்க் வந்து தொடங்குறாங்க. தொடங்கின உடனே ஃபஸ்ட்டு எல்லோரும் இண்டிவிஜுவலாக தான் விளையாடுறாங்க. அந்த டாஸ்க் ரொம்ப நேரம் வந்து போயிட்டே இருக்குது, கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போகுது. சரி ஓகே இப்படி விளையாடினா அது வேலைக்கு ஆகிறதில்ல, நம்ம வந்து டீம் அப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் பிரசாத் தான் ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறாப்புல. உடனே வந்து நம்மளுடைய முத்துக்குமரன் ஓகே சொல்லிடுறாரு. ரயான் எல்லாருமே ஓகே சொல்கிறாங்க. ஆனால் ரயான் வந்து ஒரு இடத்துல வந்து முற்படுறாரு. அதை it's means அவர் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறார். அது என்னென்னா 2 டீமாக பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது 2 டீமாக பிரிஞ்சு ஆல்ரெடி ராணா வெளியே இருக்கான், 10 பேர் இருந்திருந்தால் கூட ஓகே, இப்போ 9 பேர் தான் இருக்காங்க. ஒரு டீமில் 5 பேர் இருப்பாங்க, ஒரு டீமில் 4 பேர் தான் வந்து இருப்பாங்க, அது வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்லி ரயான் சொன்னதும் சரி 3 3 பேராக வந்து பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொல்கிறாங்க. அப்புறம் 3 3 பேராக சேர்ந்து விளையாடுறாங்க. 3 3 பேராக வந்து சேர்ந்து விளையாடினாலும் இவங்க யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயானை சுற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க டார்கெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களோட மெயின் நோக்கமே என்னவா இருக்குன்னா, அவன் 15 16 பாயிண்டில் வந்து இருக்கான், அவனை வந்து வெளியேற்றிட்டோம் அப்படின்னா இவங்க வந்து நம்பர் 1 பொசிஷனுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற நினப்பில் பண்ணுறாங்களா, இல்லை ரயான் எப்படி 15 பாயிண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பண்ணாங்களான்னு தெரியல. ஆனால் எல்லாருமே டார்கெட் பண்ணது வந்து ரயான் அவர்களை தான். இவங்க அதாவது கில்லி படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, அது என்னென்னா, தம்மா துண்டு பிளேடு மேலே வச்சிருந்த நம்பிக்கையை ஓ மேலே வச்சுருந்தேன்னா இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருப்ப அப்படின்னு சொல்லி விஜய் சார் வந்து சொல்லுவாப்புல. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒருத்தனை டார்கெட் பண்ணி அவனை மட்டும் தான் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிக்கிறாங்களே தவிர மஞ்சரி முதல் கொண்டு சரி பக்கத்தில் இவங்க கூட விளையாடலாம், இவங்ககிட்ட இருந்து இவங்களும் வந்து வெளியே போனாங்கன்னா நமக்கு பாயிண்ட்ஸ் வரும் தானே அப்படிங்கிற ஒரு சாதாரண நிலைப்பாடு கூட வந்து தெரியாமல் ஒருத்தனை மட்டுமே டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து ஒரு மைண்ட் செட்டில் சொல்லிட்டாப்புல, ரயானை தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதையே பிடிச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கேம் ப்ளே பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது கொஞ்சம் அன்ஃபேராக இல்லை, எல்லாருமே அவனையே டார்கெட் பண்ணுற மாதிரி இருந்தோடனே ரயான் வந்து சொல்கிறாப்புல, இது என்ன அன்ஃபேர் மாதிரி இருக்குடா, எல்லாரும் என்னையே டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஜாக்லின் இது உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜாக்லின் ஓகே சொல்லிடுறாங்க. ஓ my God, 2 டேஸ்க்கு முன்னாடி என்னம்மா சொன்னேன், இப்போ என்னம்மா இப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அவரால் முடியல. இது ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்து ஜாக்லினை வந்து பார்த்த உடனே என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எந்தெந்த இடத்துல எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஆளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க ஜாக்லின் அப்படின்னு சொல்லி பட்டுன்னு மூஞ்சி முன்னாடியே போட்டு உடச்சிட்றாப்புல. உடனே ஜாக்லினுக்கு பயங்கர கோவம் வந்தது, என்னடா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நீ என்னுடைய கேரக்டரே வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அவ்வளோ தூரம் வந்து ஜாக்லினுக்கு கோவம் வருது அப்படின்னா, அவர் உண்மையாக சொல்லிட்டாப்புல. 1 டே 2 டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து நீங்கள் சொன்னீங்க இது அன்ஃபேராக இருக்குது, குரூப்பாக சேர்ந்து விளையாடக்கூடாது, இது வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போது நானே வந்து சொல்கிறேன் இது ஃபேராக இல்லை, எல்லோரும் என்ன சேர்த்து என்னையே டார்கெட் பண்ணுற மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கு, ஜாக்லின் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதுதான்டா ஓகே, இது ஃபேர் தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே, இது நல்லா இல்லை, நீங்கள் ஆளுக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னதில் ரயான் சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் ஜாக்லின் அதுக்கு பயங்கர ஓவர் ரியாக்ட் பண்ணி நிறைய வார்த்தைகள் அவங்களும் வந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் ரயானும் வந்து விட்டாப்புல. ஏன்னா அப்படி சொல்லி தான் ஆகணும், ஏன்னா நீங்கள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாட்டீங்க. இப்போ என் கூட இருக்கிற வரைக்கும் இது தப்பு, முத்து தப்பு அப்படின்னு சொல்கிறீங்க. முத்துக்கிட்ட முத்தோடைய டீமுக்குள்ளே இருக்கும்போது முத்து சொல்கிறத கேட்டுட்டு ரயானி அடிக்கிறதுக்கு வந்து பார்க்குறீங்க. ஸோ அதாவது நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அவங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கீங்க. அதுதான் ரயான் அவர்களும் சொல்கிறாப்புல. அது ஏற்றுக்கிறதுக்கு மனசு வந்து வரமாட்டேங்குது. பட் இது எவ்வளோ தூரம் பெரிய பிரச்சனையாக போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் போய் சாரியும் கேட்குறாப்புல மனுஷன். சாரி கேட்கும்போது ஜாக்லின் வந்து ப்ரோ அப்படின்னு வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருப்பாங்க.
அது சொன்ன உடனே ரயானுக்கு பயங்கர ஃபீல் ஆகிடுது. நான் அவளை அக்கா மாதிரிலாம் பார்த்தேன், அவர் டக்குன்னு ஒரு வார்த்தை ப்ரோன்னு சொன்னோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா கிட்ட சொல்லி அழுதுட்டுருக்காரு. இந்த பிரச்சனை எவ்வளோ தூரம் போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.